வணக்கம், என் பேர் ரூபன்குமார். நான் குருநானக் காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்பயுமே மாபெரும் தமிழ் கனவுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இனிஷியேட்டிவை எல்லா காலேஜும் நடத்தி வந்தாங்க. சிறப்பு விருந்தினராக டாக்டர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர் வந்திருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ் படிச்சிருக்காரு, எம்ஏ தமிழ் படிச்சிருக்காரு. அண்ட் அவர் தமிழை மட்டுமே அவரோட இந்த மொழியா வச்சுட்டு அவர் பெரிய லெவலில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா வந்து தமிழுக்கு தொண்டாடிட்டு இருக்காரு. சில பேர்லாம் சொல்லுவாங்க, தமிழ் மொழி படிக்கிறதுனால நமக்கு எதுவுமே கிடைக்க போறது இல்ல, அதை விட்டு நம்ம மற்றதுக்கு நகர்ந்து போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் மொழி எல்லா விதத்துலையும், அறிவியல் சரி, தொழில்நுட்பத்துல சரி, நம்ம தொழில் முறையில சரி, எல்லா விதத்துலையும் தமிழ் மொழி வந்து நம்மளுக்கு தேவைப்படுன்றத நாங்க அவர் ஸ்பீச் மூலமா கத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ் மொழியோட வரலாற்றையும் திருக்குறளோட வரலாற்றையும் ஒரு ஐந்து ஆறு காணொலிகள் மூலமா நாங்க கத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம தமிழ் பெருமிதம் என்ற புக்கை எங்களுக்கு கொடுத்தாங்க. தமிழ் மொழி உலகத்தின் சிறந்த மொழின்றதுக்கான சான்றையும் நாங்க இன்னைக்கு ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஈவெண்ட்கான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, தமிழ் துறையை வந்து தேர்ந்தெடுத்தா எனக்கு என்ன வேலை கிடைச்சிட போகுது, எனக்கு வந்து தமிழ் துறை, தமிழ் அது ஒரு லாங்குவேஜ், அது எனக்கு சும்மா நான் சின்ன வயசுல படிச்சா மட்டும் போதும் அப்படின்னு மட்டும் இல்லாம, நீங்க தமிழ் ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தா அதுக்கு அத்தனை வேலை வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதை அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்க, அதை படிச்சீங்கனாலே தமிழோட வரலாற்றை கத்துக்கலாம், ஆர்கியாலஜி சைடில் போகலாம், நீங்க ரிசர்ச்சை பத்தி கத்துக்கலாம், தமிழோடைய தொழில்நுட்பங்களை பத்தி கத்துக்கலாம். நீங்க நிறையவே லேர்ன் பண்ணிட்டு தமிழ் மொழியை நிறைய விதத்துல நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இதை நடத்துற தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சிஎம் சாருக்கும் ரொம்பவே நன்றி. அண்ட் இது மாதிரி இனிஷியேட்டிவை கண்டினியூஸா எல்லா காலேஜ்லையும் எடுத்து தமிழுடைய வளர்ச்சியை மென்மேலும் கொண்டு போகணுன்றது என்னோட ஆசை.